செப்டம்பர் ஆறில் ஜொகூர் சூத்ராமோல் பேரங்காடியில் வணக்க மலேசியாவின் தித்திக்குதே தீபாவளி இசையிரவு, திரளாக கலந்து மகிழுங்கள். பண்டார் ஸ்பிரிங் ஹில் தமிழ் பள்ளிக்கு மண்டபம் கட்ட ஆந்தனி லாக் முயற்சியில் வாய்த்தியல் நிறுவனம் நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் ரிங்கேட் நிதியுதவி. கழுத்தில் வெட்டப்பட்ட காயத்துடன் ஆடவரின் உடல், பால்மரம் வெட்டும் நான்கு தொழிலாளர்கள் தடுத்து வைப்பு. ChatGPT ஊக்குவிப்பால் இளைஞர் தற்கொலை வழக்கு, கட்டுப்பாடுகள் விதித்த நிறுவனம். ஜோஹர் மக்களே, தீபாவளியை முன்னிட்டு முதல் முறையாக உங்களை நேரில் சந்திக்க ஜொகூர் பாருவுக்கு வருகிறது வணக்கம் மலேசியா. எதிர்வரும் செப்டம்பர் ஆறாம் தேதி சனிக்கிழமை ஜொகூர் சூத்ரமோல் பேரங்காடியில் வணக்க மலேசியாவின் தித்திக்குதே தீபாவளி எனும் கலை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. செப்டம்பர் மூன்று முதல் ஏழு வரை நடைபெறும் கலர்ஸ் ஆஃப் இந்தியா விற்பனை பெருவிழாவின் ஒரு பகுதியாக வணக்க மலேசியாவின் இந்த இனிய ராகங்களின் இசை இரவு உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாலை ஐந்து மணியில் இருந்து இரவு பத்து மணி வரை ஆடல் பாடல் நிகழ்வுகளுடன் பாலன் காஷ்மீர் இசை படைப்பு, இலங்கை சக்தி தொலைக்காட்சியின் த கிரவுன் பாட்டுப் போட்டியின் மலேசிய போட்டியாளர்களான யோஷினி மதியழகன் மற்றும் குருமூர்த்தி ஆகியோரின் இனிய கானங்கள், வருகையாளர்களை மகிழ்விக்க போட்டி என சுவாரஸ்யமான பல அங்கங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. அது மட்டுமா, அதிர்ஷ்ட குலுக்கு வெற்றியாளர்களுக்கு தமிழ்நாடு திருச்சி மற்றும் கேரளா கொச்சினுக்கு இலவச விமான டிக்கெட்டுகள் பரிசாக காத்திருக்கின்றன. அதோடு இன்னும் பல கண்கவர் பரிசுகளும் இருக்கின்றன. இதற்கான அதிர்ஷ்ட குலுக்கு எண்களை சனிக்கிழமை காலை தொடங்கி வணக்க மலேசியா முகப்பில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். தீபாவளி குதூகலத்தை மேலும் மெருகூட்டவும் ஜொகூர் மக்களையும் அபிமான நேயர்களையும் நேரில் சந்திக்கவும் நாங்கள் தயார். எனவே ஜொகூர் மக்களே, திரளாக வந்து இந்நிகழ்வில் பங்கேற்று பரிசுகளை அள்ளி செல்லுங்கள். மறக்காதீர்கள், செப்டம்பர் ஆறு சனிக்கிழமை சூத்ரமோல் பேரங்காடியில் வணக்க மலேசியாவின் தித்திக்குதே தீபாவளி கலை நிகழ்ச்சி. சுகாதார அமைச்சு பர்பஸ் பில், அதாவது நோக்கத்திற்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட டொயோட்டா ஹை மெடிக், டெர்மர்ஸ் ஆம்புலன்ஸ் அல்லது மெடிக்ஸ் போன்ற ஆம்புலன்ஸ் வண்டிகளை இதுவரை வெளிநாடுகளில் இருந்து வாங்கியதில்லை. மாறாக கொள்முதல் செய்யப்பட்ட அனைத்து ஆம்புலன்ஸ் வாகனங்களுமே சாதாரண வேன்களில் இருந்து மாற்றியமைக்கப்பட்டவை தான் என மேலவையில் senator doctor Lingeswaran R Arunachalam கேட்ட கேள்விக்கு துணை அமைச்சர் டத்தோ லுகானிஸ்மான் அவாங் சவுனி பதிலளித்தார். சாலை போக்குவரத்து துறையான ஜேபிஜே அங்கீகரித்த வாகன பட்டறைகள் மற்றும் உள்ளூர் நிறுவனங்களால் சாதாரண வேன்கள் ஆம்புலன்ஸ் வாகனங்களாக மாற்றப்படுகின்றன. பயணீட்டாளர்களுக்கும் நோயாளிகளுக்கும் அவை பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்ய புஷ்பாக்கும் மற்றும் பொதுப்பணித்துறையான ஜே கே ஆரின் விரிவாக தொழில்நுட்ப பரிசோதனைகளுக்கு விடப்படுகின்றன.
அனைத்து பாதுகாப்பு அம்சங்களும் உறுதிப்படுத்தப்பட்ட பிறகே அவை பயன்பாட்டுக்கு வருவதாக துணை அமைச்சர் கூறினார். பயணிகள் மற்றும் சரக்கு வேன்கள் ஆம்புலன்ஸ் வண்டிகளாக மாற்றி அமைக்கப்படும் போது அவற்றின் பாதுகாப்பு அம்சங்களுக்கு உத்தரவாதம் உண்டா என முன்னதாக டாக்டர் லிங்கேஸ்வரன் கேட்டிருந்தார். கே கே எம்முக்கு சொந்தமான ஆம்புலன்ஸ் வண்டிகளில் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று வண்டிகள் அல்லது சுமார் தொன்னூறு விழுக்காடு ஆறு ஆண்டுகளுக்கு மேற்பட்டவையாகும். இந்நிலையில் ஜூலை முப்பத்தொன்றாம் தேதி வரை புதிதாக தொள்ளாயிரத்து இருபது ஆம்புலன்ஸ் வண்டிகளை கொள்முதல் செய்து தேவை முன்னுரிமை வாரியாக ஆறு மண்டலங்களுக்கு அனுப்பப்படுவதாகவும் அவர் கூறினார். பர்பஸ் பில்ட் ஆம்புலன்ஸ் வண்டிகளை பெறுவது குத்தகையாளர்களின் கையிருப்பையும் பொறுத்தது. இவ்விஷயத்தில் அனைத்து வழிவகைகளையும் கண்டறிந்து வருவதாக துணை அமைச்சர் கூறினார்.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open twenty twenty-five and stand a chance to win five amazing hole-in-one prizes, including a brand new Mazda C X thirty. Don't miss out. Register now at bridgestone asean amateur dot com.
Negeri Sembilan Bandar Spring Hill Tamil பள்ளியில் திறந்தவெளி மண்டபம் கட்டுவதற்கு Y T L நிறுவனம் நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் ரிங்கேட் நிதியை வழங்கியுள்ளது. அங்கு பயிலும் முன்னூற்று எண்பத்தைந்து மாணவர்களின் பயன்பாட்டுக்காக அந்த திறந்தவெளி மண்டபத்தை கட்டும் முயற்சி கடந்த ஈராண்டுகளாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சிரம்பான் நாடாளுமன்ற உறுப்பினரும் போக்குவரத்து அமைச்சருமான ஆந்தனி லோக்கின் கவனத்திற்கு இவ்விஷயத்தை மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் கொண்டு சென்றார்.
நம்முடைய இந்த பண்டார் ஸ்பிரிங்கில் தமிழ் பள்ளியில் வந்து ஏறக்குறைய ஒரு முந்நூற்றி எண்பத்தைந்து மாணவர்கள் படிக்கின்ற ஒரு பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு திறந்த வெளி மண்டபம் இந்த மாணவர்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தேவை என்ற அடிப்படையில் பள்ளி நிர்வாகம், பள்ளி வாரிய குழு மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் வந்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த முயற்சியை வந்து எடுத்து வந்தனர். ஸோ அந்த வகையில் வந்து இந்த திறந்தவெளி மண்டபம் இரு இருந்தால் கண்டிப்பாக பல நன்மைகள் வந்து நம்முடைய மாணவர்கள் அடைவார்கள்.
அதன் பலனாக ஆந்தனி லாக் Y T L நிறுவனத்திடம் பேசி இந்த நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் ரிங்கிட் நிதி உதவியை பெற்றுத் தந்துள்ளார். நிதி ஒப்படைப்பு அண்மையில் அப்பள்ளியில் நடந்தேறியது. அவ்விரு தரப்புக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்ட அருள்குமார், கட்டுமான வேலைகளுக்கான அனைத்து அனுமதிகளும் முறையாக கிடைத்ததும் அடுத்த ஒரு வருடத்திற்குள் மண்டபம் கட்டி முடிக்கப்படும் என்றார். அரசாங்கம் அளிக்கும் உதவிகள் போக இதுபோன்ற தனியார் நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களின் நிதி உதவி மூலம் தமிழ் பள்ளிகளின் நிலைமையை மேம்படுத்தி நமது மாணவர்களுக்கு சிறந்த கல்வி சூழலை ஏற்படுத்தி தர முடியும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்தில் கே எல் I A திட்டமிட்டபடி பராமரிப்பு பணிகள் நிறைவடைந்ததை தொடர்ந்து ஏரோட்ரெயின் தற்போது இருபத்தி நான்கு மணி நேர சேவையை வழங்கி வருவதாக Malaysia Airports Holdings Berhad M A H B அறிவித்துள்ளது. ஆகஸ்ட் பதினெட்டு முதல் முப்பத்தொன்றாம் தேதி வரை தினமும் நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் அதிகாலை ஐந்து மணி வரை பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த நேரத்தில் பயணிகளுக்காக ஷட்டல் பேருந்து சேவைகள் வழங்கப்பட்டன. கே எல் I ஏவின் முக்கிய இணைப்பாக இருக்கும் ஏரோட்ரெயினின் சேவை பயணிகளின் பாதுகாப்பு, வசதி மற்றும் நம்பகத்தன்மையை மேம்படுத்தும் என்று நிறுவனம் நம்பிக்கை தெரிவித்துள்ளது. எம் ஏ எச் பி தற்போது மலேசியாவில் முப்பத்து ஒன்பது விமான நிலையங்களையும் துருக்கியின் இஸ்தான்புலில் ஒரு சர்வதேச விமான நிலையத்தையும் இயக்கி வருவது குறிப்பிடத்தக்கது. ஆடவர் ஒருவரின் சடலம் கடந்த வாரம் கண்டெடுக்கப்பட்டதை தொடர்ந்து அவரது கொலை தொடர்பான விசாரணைக்கு உதவுவதற்காக கைது செய்யப்பட்ட பால்மரம் வெட்டும் நான்கு தொழிலாளர்கள் தடுத்து வைக்கப்பட்டனர். அவர்களை ஏழு நாட்களுக்கு தடுத்து வைக்கும் உத்தரவை கோத்தாபாரு மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் பிறப்பித்தது. குற்றவியல் சட்டத்தின் நூற்று பதினேழாவது பிரிவின் கீழ் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வரை அவர்களை காவலில் வைக்கும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நாற்பது முதல் ஐம்பது வயதுக்குட்பட்ட அந்த நான்கு சந்தேக நபர்களும் நேற்றிரவு பஹாங்கின் திரியாங்கில் பல்வேறு இடங்களில் தடுத்து வைக்கப்பட்டனர். ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி சுல்தான் யஹ்யா பெத்ரா பாலம் அருகே உள்ள கிளாந்தான் ஆற்றில் கழுத்தில் வெட்டப்பட்ட காயத்துடன் அடையாளம் தெரியாத ஒருவரின் உடல் மிதந்து கொண்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அந்த நான்கு சந்தேக பேர்வழிகளும் கைது செய்யப்பட்டதாக கோத்தாபரு போலீஸ் தலைவர் முகமது ருஸ்டி டாவூட் தெரிவித்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
அமெரிக்க செயற்கை நுண்ணறிவு நிறுவனமான ஓபன் ஏஐ தனது பிரபல ChatGPT பெற்றோர்கள் செயல்படுத்தக்கூடிய கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்த உள்ளதாக அறிவித்துள்ளது. கடந்த வாரம் தங்கள் மகன் ChatGPT ஊக்குவிப்பால் உயிரிழந்ததாக குற்றம் சாட்டிய அமெரிக்க தம்பதியினர் கலிபோர்னியா நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததை தொடர்ந்து அந்நிறுவனம் இம்முடிவை எடுத்துள்ளது. அடுத்த ஒரு மாதத்திற்குள் பெற்றோர்கள் தங்கள் கணக்குகளை பிள்ளைகளின் கணக்குகளுடன் இணைத்து வயதுக்கேற்ற நடத்தை விதிகளை அமைத்துக் கொள்ள முடியும். மேலும் இளைஞர்கள் கடுமையான மன அழுத்தத்தில் இருப்பதை கண்டறிந்தால் பெற்றோருக்கு உடனடி அறிவிப்புகள் அனுப்பப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. பயனர்களின் மன அழுத்தம் மற்றும் உணர்ச்சி சிக்கல்களை அடையாளம் கண்டு பதிலளிக்கும் திறனை மேம்படுத்தி வருவதோடு அடுத்த மூன்று மாதங்களில் கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அதில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளன.
The most awaited and Malaysia's largest indoor Deepavali Expo, Colors of Indiaவின் பிரம்மாண்டத்தின் உச்சம், Southeast Asia Deepavali Festival and Trade Expo, Sutra Mall, Johor பாருவில் மூன்றிலிருந்து ஏழு செப்டம்பர் வரை இருநூறுக்கும் அதிகமான சேல்ஸ் பூத்கள். சாரி, பஞ்சாபி சூட், லேங்கா என குர்தா, வேட்டி, டிசைனர் ஷர்ட் என கோலிவுட், பாலிவுட், பூட்டிக் கலெக்ஷன்ஸ், தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள். கோலாகலமான தீபாவளி ஷாப்பிங் எக்ஸ்போ, சுத்ரா மால், ஜோஹர் பாருவில்.